Thaiveedu, Mar 2023. கட்டுரை: வாணி ஜெயராம், எங்கிருந்தோ வந்த தேவதையின் குரல். எழுதி குரல் கொடுப்பவர் கந்தசாமி கங்காதரன். 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனையோ பாடல்களை தனித்துவமான கணீரென்ற குரலால் பாடி 50 ஆண்டுகளுக்கு மேலாக உலகை மகிழ்வித்த வாணி ஜெயராம் 77வது வயதில் காலமான செய்தி அவருடைய அந்த காலத்து பொன்னான பாடல்களை உலகத் தமிழ் வானொலிகள் எல்லாவற்றிலும் ஒரு நாள் முழுவதும் ஒலிக்கச் செய்தது. தமிழில் அவர் பாடத் தொடங்கிய குறுகிய காலத்திலேயே மல்லிகை என் மன்னன் மயங்கும், 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், கேள்வியின் நாயகனே போன்ற பெரும் புகழ்பெற்ற பாடல்கள் தமிழ் திரையுலகில் உறுதியானதோரிடத்தை அவருக்கு பெற்றுக் கொடுத்தன. புனித அந்தோனியார் படத்தில் இடம்பெற்ற மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகின்றான் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தமிழ்ச் சேவையில் ஒலிக்காத திருப்பிறப்பு காலமே இல்லை எனும் அளவுக்கு திருப்பிறப்பு காலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பாடலாக அமைந்தது. தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பாடகர்கள் கோலோச்சிக் கொண்டிருந்த தமிழ் திரை இசையுலகில் தமிழை தாய்மொழியாக கொண்ட அரியதோர் அற்புதம் வாணி ஜெயராம். தமிழ்நாடு வேலூரில் நவம்பர் 30, 1945 ஆண்டில் பிறந்த கலைவாணிக்கு இசை ஆர்வம் வந்ததில் வியப்பொன்றுமில்லை. துரைசாமி பத்மாவதி இணையருக்கு 8வது குழந்தை கலைவாணி. அம்மாவுக்கு இருந்த இசை புலமை பிள்ளைகளுக்கு அடித்தளமிட்டது. கலைவாணியோடு 6 பெண் பிள்ளைகள். கடலூர் ஸ்ரீனிவாச ஐயங்காரிடம் மூத்த சகோதரிகள் கர்நாடக இசை பயின்றனர். அக்காமார் பாடும் பாடலின் முதல் வரியை முடிப்பதற்குள் அந்த பாடலின் பண், ராகம் என்னவென்று துல்லியமாகச் சொல்லிய 5 வயது கலைவாணியை பார்த்து வியந்த ஆசான், இந்த குழந்தைக்கு இப்போதே இவ்வளவு இசைஞானம் இருக்கிறதே, கலைவாணிக்கும் சேர்த்தே கற்பிக்கின்றேன் என்று சொல்ல வருங்கால இசைக்குயிலின் சிறகுகள் விரியத் தொடங்கின. கடினமான பண்களையே அடையாளம் காணும் திறமை 2.5 வயதிலேயே கைவரப் பெற்றிருந்தார் கலைவாணி என்பது ஆசானுக்கு தெரிந்திருந்தால் என்ன சொல்லி பாராட்டியிருப்பார்? சமகாலத்தில் வேலூர் சகோதரிகள் என்ற பெயரில் சில கச்சேரிகள் செய்திருந்தனர் கலைவாணியின் மூத்த சகோதரிகள். கர்நாடக இசையில் ஜண்டை வரிசை, சரளி வரிசை என்பனவே அரிவரி. ஆனால் கலைவாணியோ எடுத்த எடுப்பிலேயே சங்கீத மும்மூர்த்திகளின் பாடல்களை கற்கத் தொடங்கினார். ஸ்ரீனிவாச ஐயங்காரிடம் 4 ஆண்டு இசை பயிற்சி. இசைத்துறையில் மேன்மேலும் கற்றுக்கொள்வதற்கும் முன்னேறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்பதால் முழு குடும்பமும் சென்னைக்கு குடிபெயர்ந்தது. சென்னையில் புது பள்ளிக்கூடம் சேர்ந்த சில நாட்களிலேயே பள்ளியில் நடக்கும் எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டு பரிசுகளும் பெறத் தொடங்கினார் கலைவாணி.
கர்நாடக இசை மேதை GN பாலசுப்ரமணியத்தின் மாணவர் TR பாலசுப்ரமணியத்திடமும் பின்னர் திருவனந்தபுரம் MRS மணியிடமும் கர்நாடக இசை பயிற்சி தொடர்ந்தது. 10 வயது சிறுமியாக இருந்தபோது அகில இந்திய வானொலியில் கர்நாடக இசை மெல்லிசை கலந்து சில நிகழ்ச்சிகளில் பாடினார் கலைவாணி. அப்போது அங்கு இசையமைப்பாளராக இருந்த இசை கலாநிதி பாலமுரளி கிருஷ்ணா மிகச் சிறப்பாக பாடும் இவருக்கு கர்நாடக இசையில் ஒளிமயமான எதிர்காலம் இருக்கின்றது என்று வாழ்த்தி இருக்கின்றார். பள்ளிக்கூடத்தில் ஓவியம், பேச்சு, நாடகம் என்று பல துறைகளிலும் பங்கு பற்றி பரிசுகளும் பெற்றார் கலைவாணி. பள்ளி படிப்பு முடிந்ததும் சென்னை ராணிமேரி கல்லூரியில் சேர்ந்தார். படித்தது பொருளியல். தனது 6 மகள்களும் கர்நாடக இசையில் சாதனைகள் படைக்க வேண்டும் என ஆசைப்பட்டார் அம்மா. ஆனால் கலைவாணிக்கோ வானொலி கேட்பதும் வாசிப்பதுமே முக்கியமான பொழுதுபோக்குகளாக இருந்தன. திரை இசை மீது கலைவாணி நாட்டம் கொள்ள வானொலியே காரணியாக அமைந்தது. அதுவும் இலங்கை வானொலி. அப்போது ரேடியோ ஸ்லோன் 1967 ஸ்லோன் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன், 1972 ஸ்ரீலங்கா பிராட்காஸ்டிங் கார்பரேஷன். அப்போது இந்திய வானொலியில் திரைப்பட பாடல்கள் ஒலிபரப்பாவதில்லை. இலங்கை வானொலியின் ஆசிய சேவையும் இந்தி சேவையும் இந்தியா எங்கனும் இலட்சக்கணக்கானோரை கவர்ந்திருந்தன. 1952ஆம் ஆண்டு வர்த்தக சேவையின் இயக்குநராக இருந்த கிளிஃபர்ட் டாட், துணை இயக்குனர் லிவி விஜயமானே ஆகிய இருவரும் அப்போதைய பம்பாயில், இப்போதைய மும்பையில் இருந்த அமீன் சயானி என்பவரை தொடர்பு கொண்டு இந்தி பாடல்களுக்கான இசையணி தேர்வு நிகழ்ச்சியொன்றை நடத்தி தருமாறு கேட்டனர். ஒலிக்கும் பாடல்களை நேயர்கள் வரிசைப்படுத்த வேண்டும். கடைசி இடம்பெறும் பாடல் நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டு புதிய பாடல் ஒன்று அறிமுகமாகும். தமிழ்ச்சேவையில் புகழ் பெற்றிருந்த இசை செல்வம் போன்றதொரு நிகழ்ச்சி பினாக்கா கீத்மாலா அமீன் சயானியின் குரலில் ஒலித்து இந்தியா முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றது. விளம்பரங்கள் குவிந்தன. இலாபம் கொட்டோ கொட்டென்று கொட்டியது. முதலாவது பினாக்கா கீத்மாலா ஒரு புதன்கிழமை இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பானது. அந்த வாரம் வானொலி நிலையத்துக்கு 9,000 நேயர் கடிதங்கள் வந்திருந்தன. ஓராண்டு முடிவில் 60,000 நேயர் கடிதங்கள். இத்தகைய அருமை பெருமை வாய்ந்த பினாக்கா கீத்மாலாவை கேட்டு கேட்டு நான் பாடும் பாட்டும் ஒரு நாள் இந்த நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாக வேண்டும் என்ற கனவு கலைவாணியின் மனதில் பதிந்து போனது. கனவு மெய்ப்படுமா?
கல்லூரி படிப்பு முடிந்ததும் இந்தியாவின் அரச வங்கியொன்றில் வேலை கிடைத்தது. விரைவிலேயே திருமணம் முடிவானது. வந்து அமைந்த ஜெயராம் வணிகத்துறை உயர் அதிகாரி. மும்பையில் பணி. கலைவாணியும் மும்பைக்கு பணிமாற்றம் பெற்றார். பெயரும் வாணி ஜெயராம் ஆனது. கணவர் ஜெயராம் சித்தார்த் மேதை ரவிசங்கரின் இசை பள்ளியில் 6 ஆண்டு காலம் சித்தார் பயின்றவர். இசை புலமைக்கும் ஆர்வத்துக்கும் குறைவில்லை. கணவர் கொடுத்த ஊக்கத்தில் இந்துஸ்தானி இசையையும் கற்கத் தொடங்கினார் வாணி. உஸ்தாத் அப்துல் ரஹ்மான் சாஹேப் எனும் இசை ஆசானிடம் பயிற்சி. சனி ஞாயிறு மட்டுமே வகுப்பு. வாணியின் ஈடுபாடும் கற்றுக்கொள்ளும் வேகமும் இசையில் அவருக்கு நல்லதோர் எதிர்காலம் இருப்பதை ஆசானுக்கு உணர்த்தின. வாரம் 2 நாள் பயிற்சி போதாது, ஒழுங்காக ஒரே தியானமாக இந்துஸ்தானி கற்பதே நல்லது. அதனால் வேலையை விட்டுவிட்டு முழு மூச்சாக இசையில் இறங்க வேண்டும் என்று ஆசான் சொல்லிவிட்டார். வாணியின் விருப்பமும் அதுவாகவே இருந்தாலும் கணவரிடம் கேட்டு பார்த்தார். கலை என்பது எல்லோருக்கும் அமையாது, அது இறைவன் கொடுத்த வரம். உனக்கு எது தோன்றுகின்றதோ அதே செய் என்றார் கணவர். பிறகென்ன, காலையிலிருந்து மாலை வரை நாள்தோறும் 8 மணி நேரம் பயிற்சி. 6 மாத இடைவிடா இசை பயிற்சிக்கு பிறகு உனக்கு நான் கொடுத்த பயிற்சி போதுமானது, இனி நீ திரையுலகில் பாடினால் நன்றாக வருவாய் என்று வாழ்த்தியதோடு புகழ்பெற்ற இசையமைப்பாளர் வசந்த் தேசாயிடம் வாணி பற்றி கூறினார். வாணியின் பாடலை கேட்பதற்காக அழைத்தார் வசந்த் தேசாய். அவரிடம் பாடிக்காட்டிய மறுநாளே மராத்திய நாடகம் ஒன்றுக்கான பாடல் வாணியின் குரலில் ஒலிப்பதிவானது. அப்போதுதான் குடி என்கின்ற இந்தி திரைப்படம் தயாரிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. வசந்த் தேசாய் மூலம் வாணியை பற்றி அறிந்த தயாரிப்பாளர் ரிஷிகேஷ் முகர்ஜியும் கதாசிரியரும் பாடலாசிரியருமான குல்சாரும் வசந்த் தேசாய் வீட்டில் வைத்தே வாணியை பாடச் சொல்லி கேட்டு தங்கள் படத்தின் 3 பாடல்களையும் வாணியே பாடட்டும் என்று முடிவு செய்தனர். டிசம்பர் 22, 1970 செவ்வாய்க்கிழமை உடனடியாகவே பெரும் புகழ் பெறப்போகும் பாடகி வாணி ஜெயராமுக்கு திரை இசையுலக கதவுகள் திறந்து கொண்டன. அந்த திரைப்படத்தில் வாணி பாடிய ஹம்கோ மன்கி எனும் பாடல் இன்றும் வட இந்திய மாநிலங்களில் பள்ளிக்கூடங்களில் இறைவணக்க பாடலாக உள்ளது. அதே திரைப்படத்தில் வாணி பாடிய இன்னும் ஒரு பாடல் போலுரே பாபிஹரா வரலாறு படைத்தது. மாணவியாக இருந்த கலைவாணி கண்ட கனவினை பாடகியான வாணி ஜெயராம் நனவாக்கினார். இலங்கை வானொலியின் பினாக்கா கீத் மாலாவில் அந்த பாடல் அறிமுகமான போது வாணி ஜெயராம் அடைந்த மகிழ்வுக்கு அளவேது? தொடர்ந்து 16 வாரங்கள் முதலிடத்தில் இருந்தது அந்த பாடல். இதை ஒரு நேர்காணலில் மிகவும் நெகிழ்ச்சியோடு பதிவு செய்திருந்தார் வாணி ஜெயராம்.
இந்தி திரையுலகின் மதிப்புமிக்க விருதுகளையும் குடி திரைப்பட பாடல்கள் வாணி ஜெயராமுக்கு பெற்றுக் கொடுத்தன. இந்த வெற்றியை தொடர்ந்து குறுகிய காலத்திலேயே இந்தி திரையுலகின் புகழ்பெற்ற இசையமைப்பாளர்கள் அனைவருடைய இசையிலும் பாடினார். இந்தியோடு மராத்தி, குஜராத்தி உள்ளிட்ட சில மொழிகளில் பல பாடல்கள். இவருடைய உச்சரிப்பு நேர்த்தி வடமாநில பெண் என்றே பலரையும் நினைக்க வைத்தது. இப்படி வடக்கே பறந்த கொடி தெற்கிலும் பறக்கத் தொடங்கியது. வட மாநிலத்தில் வாணி ஜெயராம் எனும் பாடகி புகழின் உச்சியில் இருக்கிறார். அவரை வைத்து சென்னையில் ஒரு கச்சேரி நடத்தலாமே என்று சிலருக்கு தோன்ற 1973 பிப்ரவரியில் சொந்த மாநிலத்தில் பாட மகிழ்ச்சியோடு வந்தார் வாணி ஜெயராம். அவர் பாடிய இந்தி பாடல்களின் தொகுப்பாக சென்னை மியூசிக் அகாடமியில் 2 நாள் கச்சேரி. தலைமை தாங்கியவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மணம் அதிகம் என்பார்கள். ஆனால் நமது ஊர் பெண் பம்பாயில் இவ்வளவு நன்றாக பாடுகின்றார், எங்களுக்கு இன்னும் அவருடைய திறமை புரியவில்லை என்று சொல்லிவிட்டு போன மெல்லிசை மன்னர் 2 மாதம் கழித்து தீர்க்க சுமங்கலி படத்தில் பாடுவதற்காக அழைத்தார். அவருடைய இசையில் பாடிய முதல் பாடல் மல்லிகை என் மன்னன் மயங்கும். ஊரையே மயக்கிய அந்த ஒரே பாடல் வாணி ஜெயராமை தமிழ் கூறும் நல்லுலகெங்கும் புகழ் பெற வைத்தது. சென்னை இசை நிகழ்ச்சியின் முதல் நாள் இசையமைப்பாளர் SM Subbaiah Naidu அவர்கள் என்னை கண்டு பேசி வழங்கிய வாய்ப்பில் தாயும் சேயும் எனும் படத்துக்காக பாடிய பாடலே தமிழ் திரையுலகில் நான் பாடிய முதல் பாடல். ஆனால் அந்த படம் வெளிவரவில்லை என்று ஒரு பேட்டியில் கூறியிருந்தார் வாணி ஜெயராம். சங்கர் கணேஷ் இசையில் TM சவுந்தரராஜனோடு இணைந்து பாடிய ஓரிடம் உன்னிடம் பாடலே வாணி ஜெயராம் பாடிய முதலாவது தமிழ் திரைப்பட பாடல் என்று இசையமைப்பாளர் கணேஷ் ஒரு நேர்காணலில் கூறியிருக்கின்றார். வாய்ப்பில்லை. குடி இந்தி திரைப்படம் தமிழில் தயாரிக்கப்பட்ட போது போலுரே பாப்பிஹரா பாடலுக்கான இடத்தில் புதிய மெட்டில் என்னுள்ளம் அழகான வெள்ளித்திரையானது. ஸ்வப்னம் மலையாள திரைப்படத்தில் ஒரு பாடல், அங்கும் வெற்றி. கன்னடம், தெலுங்கு, போஜ்பூரி, வங்காளி, கொங்கணி, பஞ்சாபி என்று 19 மொழிகளில் 10,000 பாடல்களுக்கு மேல் பாடினார் வாணி ஜெயராம். தமிழ் இசையமைப்பாளர்கள் எல்லோரிடமிருந்தும் வாய்ப்புகள் தேடி வந்தன. Shankar Ganesh, V Kumar, Vijayabhaskar, Chandrabose, K V Mahadevan, MS Viswanathan என்று அறிமுகமான சில ஆண்டுகளிலேயே பாடினார். பின்னர் இளையராஜா, கங்கை அமரன், தேவா, AR Rahman வரையில் பாடினார்.
MS Viswanathan, KV Mahadevan உள்ளிட்ட இசையமைப்பாளர்களுக்கு பாடி வந்த வாணி ஜெயராம் முதன் முதலாக புவனா ஒரு கேள்விக்குறி திரைப்படத்துக்காக இளையராஜா இசையில் பாடினார். இளையராஜா இசையில் வாணி ஜெயராம் பாடிய நானே நானா பாடல் அவருக்கான மாநில அரசின் விருதுகளை பெற்று தந்தது. 1980களில் இளையராஜா இசையில் நிறைய பாடல்களை பாடினார். இன்றைக்கும் இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே பாடல் ஒலித்தால் நின்று கேட்டுவிட்டு போகத்தான் மனம் விளைகின்றது. கேட்கும் போதே அந்த ஆனந்தம் எம்மையும் தொற்றிக் கொள்கிறது. மாட்டுக்கார மன்னாரு படத்தில் இசையமைப்பாளர் தேவாவின் முதலாவது திரைப்பட பாடலான மன்னாரு மன்னாரு மாட்டுக்கார மன்னாரு பாடலை பாடியவரும் வாணி ஜெயராமே. முறைப்படி கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசை பயின்றவர் இந்த இசை மரபுகளை தாண்டிய பாடல்களையும் கிராமிய பாடல்களையும் பாடினார். திரைப்படங்களில் பாடி சிறந்த பாடகிக்கான தேசிய விருது 3 தடவை பெற்றிருக்கின்றார். அபூர்வ ராகங்கள் பாடல் ஒலிப்பதிவின் பின்னர் 7 ஸ்வரங்களுக்குள் பாடலுக்கு தேசிய விருது கிடைக்கும் என்று மெல்லிசை மன்னர் சொன்னது பலித்தது. KV Mahadevan இசையில் சங்கராபரணம் தெலுங்கு படத்தில் பாடிய 5 பாடல்களுக்காக இரண்டாவது தேசிய விருது. 1992ஆம் ஆண்டில் சுவாதி கிரணம் என்ற தெலுங்கு படத்தில் ஆனதி நீய ரா எனும் பாடலுக்காக மூன்றாவது தேசிய விருது. 3 தேசிய விருதுகளுமே பாரம்பரிய இசையை அடிப்படையாக கொண்ட படங்களுக்காக கிடைத்தமை பெரும் பாக்கியம் என்று மனமுருகினார் வாணி ஜெயராம். 2010ஆம் ஆண்டளவில் டொரண்டோவில் தமிழோசை ஸ்ரீஸ்காந்தா ஏற்பாட்டில் ஓர் இசை நிகழ்ச்சி. மல்லிகை என் மன்னன் மயங்கும், என்னுள்ளில் எங்கோ, கேள்வியின் நாயகனே, 7 ஸ்வரங்களுக்குள், மல்லிகை முல்லை பூப்பந்தல், நானே நானா யாரோ தானா, மேகமே மேகமே, யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, என் கல்யாண வைபோகம் உன்னோடுதான், நாதமெனும் கோயிலிலே, நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு என்று நெஞ்சில் நிறைந்த பாடல்களை பாடி 2 மணி நேரம் இடைவிடா இசை மலையில் ரசிகர்களை நனைய வைத்தார் வாணி ஜெயராம். அவர் மறைவு செய்தி கேட்டதும் அந்த இசை நிகழ்ச்சியில் அவர் பாடிய பாடல்கள் எங்கோ தொலைவில் இருந்து ஒலிப்பது போன்று இருக்கிறது. வாணி ஜெயராமுக்கு இசை கலாநிதி பாலமுரளி கிருஷ்ணாவோடு ஒரு பாடல் பாடும் வாய்ப்பு அமைந்தது. குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் MGR நடித்த நவரத்தினம் படத்தில் குருவிக்கார மச்சானே பாடல் ஒலிப்பதிவு முடிந்ததும் சிறுவயதில் பாலமுரளி கிருஷ்ணா தன்னை வாழ்த்தியதை நினைவூட்டிய போது, என்னது, அந்த குழந்தை கலைவாணியா இப்போது வாணி ஜெயராமாக என்னோடு பாடினார் என்று வியப்பும் மகிழ்வும் அடைந்தாராம் பாலமுரளி கிருஷ்ணா. AR Rahman இசையில் 1993ஆம் ஆண்டு வண்டிச்சோலை சின்ராசு படத்தில் எது சுகம் சுகம் என்று விரக தாபம் பொங்க ஒரு பாடலை பாடியவர் 2014 காவிய தலைவன் படத்தில் ஒரு திருப்புகழ் பாடியிருப்பார். 1.5 நிமிடம். நாசரின் நாடகக் குழுவில் இணையவரும் தாயையும் மகளையும் சேர்த்து கொள்ள நாசர் மறுத்து விடுவார்.
பாடப்போகின்றார் என்ற எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் கணீரென ஏவினை நேர்வழி மாதரை மேவிய திருப்புகழ் தொடங்கும். அற்புதம். அந்த இடத்தில் அந்த 1.5 நிமிட திருப்புகழுக்கு வாணி ஜெயராமின் குரலை தெரிவு செய்த AR ரஹ்மானும் பாராட்டுக்குரியவர். காவிய தலைவன் பார்க்காதவர்கள் அந்த காட்சியையாவது பாருங்கள். அந்த குரலின் மகத்துவம் உணர்வீர்கள். 1993ஆம் ஆண்டில் வெளியான பத்தினி பெண் திரைப்படத்தில் உலகெங்கும் நம்பீடு என்றொரு பாடல் பாடினார் வாணி ஜெயராம். ஒலிப்பதிவு முடிந்ததும் மெல்லிசை மன்னர் அழைத்தார். என்ன சொல்ல போகிறாரோ என்று அங்கலாய்த்தபடி போனால், நான் 15 நாள் மூளையை கசக்கி போட்ட மட்டை ஒரு குவளை தண்ணீர் குடிப்பது போல இப்படி உடனடியாக இலகுவாக பாடிவிட்டீர்களே என்று வியந்தாராம் அவர். வாணி ஜெயராமே சொல்லி மகிழ்ந்த சம்பவம் இது. ஈழ விடுதலை பாடல்களையும் வாணி ஜெயராம் பாடியிருக்கின்றார் என்பது எல்லோரும் அறிந்தது. களத்தில் கேட்கும் கானங்கள் தொகுப்பில் வீசும் காற்றே தூது செல்லு, தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும் ஆகிய பாடல்கள். இவற்றோடு பாடும் பறவைகள் வாருங்கள், வீரன் மண்ணில் புதையும் போது என்று இன்னும் சில பாடல்கள். களத்தில் கேட்கும் கானங்கள் ஒலிப்பதிவின் போது நடந்தவற்றை பாடல் தொகுப்பு தயாரிப்புக்கு பொறுப்பாக இருந்த கதி செல்வகுமார் பகிர்ந்த முகநூல் பதிவில், முதலில் வாணி ஜெயராம் பாடினால் நன்றாக இருக்கும் என யோசிக்கப்பட்டது வீசும் காற்றே தூது செல்லு என்ற பாடல்தான். முகாமையாளர் சுப்பையா மூலம் அவரிடம் கேட்கப்பட்ட போது அவரின் சம்மதம் உடனடியாக கிடைத்துவிட, அப்படியெனில் இன்னும் ஒரு பாடலும் பாட முடியுமா என கேட்டு தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும் பாடல் குறிப்பிடப்பட ஒரே நேரத்தில் 1 மணி நேரத்திற்குள் 2 பாடல்களையும் பாடி தந்துவிட்டு சென்றார். அவர் ஒலிப்பதிவுக்கு வந்தபோது எதுவும் பேசவில்லை. பாடல் வரிகளோடு சுரவரிசையும் எழுதப்பட்ட தாளை இசையமைப்பாளர் தேவேந்திரன் கொடுக்க அதனோடு குரல் பதிவு கூடத்துக்குள் சென்றவர் முதலில் பாடியது வீசும் காற்றே தூது செல்லு பாடல்தான். அதற்கு அவர் அதிக சிரத்தை எடுத்துக்கொண்டார். அந்த பாடலுக்குள் வரும் விம்மல்கள், வேதனை, வெளிப்பாடுகள் எல்லாமே அவரது உள்ளத்து வெளிப்பாடு. ஒரு கலைஞராக அவரே அந்த பாடலுக்கு சேர்த்த அழகு என்று கூறுகின்றார். பாடும் பறவைகள் வாருங்கள் அப்போதைய இந்திய அரசையும் இராணுவத்தையும் கடுமையாக சாடுகின்ற பாடல். பாடல் வரிகளின் உணர்வுகளை அப்படியே வெளிப்படுத்தியிருப்பார் வாணி ஜெயராம். மேற்சொன்ன டொரண்டோ இசை நிகழ்ச்சியில் ஓர் ஈழப்பாடலின் பல்லவியை மட்டுமே வாணி ஜெயராம் பாடினார். அரங்கமே ஆர்ப்பரித்து அதிர்ந்தது. அந்த பாடல் தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும். நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆகுது. இத்தனை வருஷமா ஒவ்வொருத்தர் வீட்டிலேயும் அவங்க குடும்பத்துல ஒருத்தராவே என்ன நினைக்கிறாங்க. இது இசை எனக்கு கொடுத்த மாபெரும் பரிசு என்று பெருமிதம் கொண்டிருந்தவர் வாணி ஜெயராம். இந்தியாவின் 3வது உயரிய குடிசார் விருதான பத்மபூஷன் அறிவிக்கப்பட்டு அதனை பெற முன்னரே காலமாகிவிட்டார்.
இந்த மார்ச் 19ஆம் நாள் அவருக்கு ஒரு பாராட்டு விழாவும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசை, திரை இசை மூன்றிலுமே கொடிநாட்டிய வாணி ஜெயராம் ஏன் பின்னாளில் இந்தியில் பாடவில்லை என்பதற்கு பின்னால் உள்ள மர்மம் என்ன? எடுத்த எடுப்பிலேயே அவரது இந்தி பாடல் பிரமாத வெற்றி பெற்று விட்டது. அதன் வெற்றியை கண்டு சில இந்திக்காரர்களுக்கு பொறாமை கூட வந்துவிட்டது. வாணி ஜெயராமை வைத்து எந்த இசையமைப்பாளர் பாட்டு எடுக்கிறாரோ அவருடைய இசையமைப்பில் நான் பாடுவதில்லை என்று பிரபல இந்தி பாடகி ஒருவர் நெருக்கடி கொடுத்தார். ஆனால் என்ன, ஒடியாவிலும் வங்காளியிலும் 4 தென்னக மொழிகளிலும் வாணியின் கொடிதான் பறந்து கொண்டிருக்கின்றது. பானுமதி, வரலட்சுமி, சூரியகுமாரி ஆகியோரின் குரலைப் போல வாணியின் குரலும் தனித்தன்மை வாய்ந்தது என்று குறிப்பிட்டுள்ளார் கவியரசு கண்ணதாசன். எது எப்படியாயினும் 50 ஆண்டுகளாக இசை ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்ட குரலுக்கு சொந்தக்காரர் மறைந்து விட்டார். தனித்துவமான கணீர் என்ற அந்த குரலில் வெளிவந்த பாடல்கள் அவரை என்றும் எம் நினைவில் வைத்திருக்கும். நன்றி.